அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுடைய எல்லா நிலைகளிலேயும் அவனை அஞ்சி தக்குவா செய்து நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு பணிக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய மகத்துவம், அவனுடைய புகழ், அவன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை அவனுடைய பெயர்கள், கண்ணியமான உயர்வான அவனுடைய திருநாமங்கள், பெயர்கள் மற்றும் அவனுடைய பண்புகள் எங்களுக்கு பறைசாற்றுகின்றது. அவனுடைய பெயர்களை, திருநாமங்களை, சிறந்த அவனுடைய அந்த திருநாமங்களை அறிவது, அவனுடைய குணாதிசயங்கள், அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய சிஃபாத்துகள், வர்ணனைகள் என்ன என்பதை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதற்கின்றதே. அதன் மூலமாக அவன் இன்னும் அதிகமாக அல்லாஹு தாலாவை கண்ணியப்படுத்தவும், அல்லாஹு தாலாவுடைய அந்த அடிமைத்துவம், அல்லாஹு தாலாவுக்கு நான் அடிமை என்பதை நிரூபிப்பதற்கும் மிக சிறந்த வழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் குறிப்பிடும் போது வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா, நிச்சயமாக அல்லாஹு தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது, அழகிய மிகச்சிறந்த அழகான பெயர்கள் இருக்கின்றது. ஃபத்ஊஹு பிஹா, அதை வைத்து நீங்கள் அவனை அலையுங்கள், அவனிடம் பிரார்த்தியுங்கள். வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி, அவனுடைய பெயர்களிலே மாற்றங்களை ஏற்படுத்தி வலிந்து தன்னுடைய ஹவாவுக்கு, தன்னுடைய மனோ ஆசைகளுக்கு அல்லது தன்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதை வளைப்பதற்காக வேண்டி வலிந்து வேறு அர்த்தங்கள் கொடுத்து அதை மாற்றக்கூடியவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள். சைஜுசோன மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருப்பதற்குரிய கூலி அவர்கள் நாளை அவர் பெற்றுக்கொள்வார்கள், அவர்கள் கூலி கொடுக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூமினை பொறுத்த மட்டில் அவனுடைய அகீதா, அவனுடைய கொள்கை, அவனுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலா தனக்கு இருப்பதாக, அல்லாஹு தாலா தனக்கு இருப்பதாக என்னென்ன பெயர்களை, திருநாமங்களை அவன் கூறியிருக்கின்றானோ, உறுதிப்படுத்தி இருக்கின்றானோ, அதே போன்று அல்லாஹு தாலாவுக்கு இருப்பதாக என்னென்ன நற்பெயர்கள், திருநாமங்கள், அவனுடைய குணங்கள் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்களோ, அதை அதுக்கு தகுந்த முறையில் நம்புவது, நம்பிக்கை கொள்வது ஒரு மூமினுடைய ஈமானில் ஒரு பகுதி. அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்கள், அல்லாஹ்வுடைய குணாதிசயங்கள், அவனுடைய சிஃபாத்துகள், இவைகள் அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுக்கு என்னென்ன இருப்பதாக கூறியிருக்கின்றார்களோ, அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உறுதிப்படுத்தி என்னென்ன இவைகளை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்களோ அவைகளை முழுமையாக நம்ப வேண்டும். அதிலே வலிந்து எங்களுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி நாம் நினைப்பது போல் இருப்பதற்காக வேண்டி வலிந்து அர்த்தங்கள் கொடுத்து அதுக்குள்ளே மாற்றம் செய்வதை Islam தடை செய்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலாவை நாம் மனிதர்களை போன்று அளக்கக்கூடாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ்வை போன்று ஒன்றுமே கிடையாது. ஒன்றை போன்று இன்னொன்று இருந்தால்தான் அதை எங்களுக்கு என்ன செய்யலாம், அளந்து பார்க்கலாம். அது மாதிரி தான் இது. எனவே இப்படித்தான் அதுவும் நடக்கும் என்று எங்களுக்கு என்ன செய்யலாம், முடிவு செய்யலாம். அல்லாஹ்வை போல் இன்னொன்று இருக்காத சந்தர்ப்பத்தில், முடியாத போது எப்படி அல்லாஹ்வை அவனுடைய படைப்புகளுடைய செயல்கள், படைப்புகளுடைய பெயர்கள், படைப்புகளுடைய அதாவது குணாதிசயங்களை வைத்து அதை அளந்து அதை நாங்கள் அளவிடுவது இருக்கின்றது, இது Islam த்தில் தடை செய்யப்பட்டது. அப்படி செய்யாமல் அல்லாஹு தாலாவை நாங்கள் அவனுடைய தகுதிக்கு ஏற்ற முறையில் இந்த வந்துள்ள அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய குணாதிசயங்களை நாங்கள் நம்ப வேண்டும். அதுதான் அவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கண்ணியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் அதனுடைய அது எப்படிப்பட்டது என்றது எங்களால் எந்த செய்ய முடியாது, கிரகிக்க முடியாது. உதாரணமாக மனிதர்கள், நாங்கள் மனிதர்களை கண்டிருக்கின்றோம், பேசுகின்றோம், நடக்கின்றோம் என்ற வார்த்தைகளை சொல்லும் போது எங்களுக்கு கிரகிக்கலாம். பேசுறது எப்படி, நடக்கிறது எப்படி, இறங்குறது எப்படி, ஏறுறது எப்படி, அடிக்கிறது எப்படி என்று எந்த செய்யலாம், எங்களுக்கு கிரகிக்கலாம். காரணமே நாங்கள் ஏற்கனவே அதே போன்ற ஒரு மனிதரை கண்டிருக்கின்றோம். உதாரணமாக ஒருத்தர் எங்கள்கிட்ட சொல்லி ஊர்ல இருந்து என்ன பேசுறாங்க, குழந்தை பேசுறாங்கன்னா கூட எங்களுக்கு கிரகிக்கலாம் குழந்தை எப்படி பேசுறாங்கன்றது. ஏன் காரணம்? அதே போன்ற குழந்தைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பார்க்காத ஒன்றை நாம் ஏற்கனவே பார்க்காத, எங்களால் கற்பனை செய்து முடியாத ஒரு பொருளுடைய அல்லது ஒன்றுடைய செயல்களை, அதனுடைய குணாதிசயங்களை நாங்கள் எவ்வளவுதான் சிந்தித்தாலும் எங்களால் என்ன செய்ய முடியாது, அதனுடைய முறையை அது எப்படி இருக்கின்றது என்பதை எங்களால் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ளவே முடியாது. எப்போது அறிந்து கொள்ளலாம்? எப்போது அந்த பொருளை நாங்கள் பார்க்கின்றோமோ அப்போது அறிந்து கொள்ளலாம். எனவே உலகத்தில் யாரும் அல்லாஹை பார்க்கவில்லை. அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் என்றது அவனுடைய செயல்கள் மூலமாக, அவனுடைய படைப்புகள் மூலமாக தான் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே அவனுடைய பெயர்களையோ அவனுடைய குணாதிசயங்களையோ மனிதர்களுடைய பெயர்கள் குணாதிசயங்களோட சேர்த்து ஒப்பிட்டு பார்த்து அது அப்படியா இருக்கும் நாம் வந்து செய்யக்கூடாது, ஒரு நாளும் முடிவு ஒன்றுக்கு வரக்கூடாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த அல்லாஹு தாலாவுடைய ஒரு சிஃபத்து தான் என்ன? அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாள் இரவின் கடைசி பகுதியிலும் கீழ் வானத்துக்கு இறங்குகின்றான். இது அல்லாஹு தாலாவுடைய செயல் ரீதியான ஒரு சிஃபத். அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாள் கீழ் வானத்து, ஒவ்வொரு நாள் இரவின் கடைசி பகுதியில் கீழ் வானத்துக்கு இறங்குகின்றான். இது அல்லாஹு தாலா எப்படி செய்கின்றான், எப்போது செய்கின்றான் என்பது எங்களால் எந்த செய்ய முடியாது, கிரகிக்க முடியாது. ஆனால் நடக்கின்றது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாள், அதாவது இரவுடைய கடைசி மூன்றாம் பகுதியில் அல்லாஹு தாலா இறங்குகின்றான் என்பது ஹதீஸ்களிலே, பல ஹதீஸ்களிலே வந்திருக்கின்ற. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இல ஸமாஇ துன்யா. எங்களுடைய ரப்பு அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாள் இரவும் கடைசி பகுதியில் சமா உத் துன்யா, கீழ் வானத்துக்கு அல்லாஹு தாலா இறங்குகின்றான். எப்ப? ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிர், இரவுடைய மூன்றாவது பகுதி, கடைசி மூன்றாவது பகுதி இருக்கும்போது, யகூலு மன் யதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, யார் என்ற பிரார்த்தனை செய்கின்றார்கள் அவருடைய துஆவை நான் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கின்றேன். மை யஸ்அலுனி ஃபஉஅதியஹு, யார் என்னிட்ட கேட்கின்றார்கள் நான் அதை வழங்குகின்றேன். மை யஸ்தக்ஃபிர்னி ஃபஅக்ஃபிர் லஹு, யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்க இருக்கின்றார்கள் அவருடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா கூறுவான் என்பது புகாரி முஸ்லிமே வந்திருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். இன்னொரு ஹதீஸிலே அதாவது ரிஃபாத் இப்னு அராபா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதா மதா மினல் லைலி நிஸ்ஃபு ஔ சுலுசாஹு, இரவுடைய இரண்டாவது பகுதி அல்லது மூன்றில், அதாவது இரண்டு போனதுக்கு பின்னால், ஹபத்தல்லாஹு இலஸ்ஸமா துன்யா, கீழ் வானத்துக்கு அல்லாஹு தாலா இறங்குகின்றான். அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா கூறுவான், லா அஸ்அலு அன் அப்தி கைரி, என்னுடைய அடியார்களை பற்றி என்னை தவிர வேறு யாரும் விசாரிக்க மாட்டார்கள், நான் தான் அவர்களை விசாரிக்கின்றேன். மந்தல்லதி யஸ்தக்ஃபிர்னி அக்ஃபிர் லஹு, யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்க இருக்கின்றார்கள் அவருடைய பாவத்தை நான் மன்னிக்க இருக்கின்றேன். ஒமந்தல்லதி யதுஊனி அஸ்தஜீப் லஹு, யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்க இருக்கின்றார்கள் அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன். ஒமந்தல்லதி யஸ்அலுனி உஅதீஹு, அதாவது யார் என்னிடம் அவருடைய தேவைகளை கேட்கின்றார்கள் அதற்கு நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தாலா கூறுவான். இது எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரை நடப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா கான சுலுசுல் லைலில் பாக்கி யஹ்பித்துல்லாஹு அஸ்ஸ வஜல் இலா ஸமாஇ துன்யா. இரவுடைய கடைசி மூன்றாவது பகுதி இருக்கும்போது அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? கீழ் வானத்துக்கு இறங்குகின்றான். அதுக்கு பின்னால் சும்ம துஃப்தஹு அபுஆபு ஸமா, வானத்துடைய கதவுகள் திறக்கப்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, இது எப்படி நடக்கின்றதுன்னு எங்களால் என்ன செய்ய முடியாது, கிரகிக்க முடியாது. அது எப்படி தெரியாது, நம்ப வேண்டும். நடக்கின்றது. வானத்துடைய கதவுகள் அதாவது திறக்கப்பட்டு சும்ம யப்சுத்து யதஹு, அல்லாஹ் தஆலா தன்னுடைய கையை விரிக்கின்றான். ஃபயகூலு ஹல் மன் சாயிலின் யுஅதா சுலஹு, அதாவது யாரு கேட்க இருக்கின்றார் அவருடைய அதாவது அவருடைய தேவைகள் கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் தாலா கூறுவான். இப்போ இதுவரைக்கும் தெரியுமா? ஃபலா யஸாலு கதாலிக ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் இது நடப்பதாக கூறுகின்றார்கள். இப்படியாக கிட்டத்தட்ட அதாவது அல்லாஹு அதாவது இந்த விஷயம் நடப்பதாக பல வழிகளில் முத்தவாத்திர் என்று சொல்வார்கள், மறுக்க முடியாத அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கொண்டு அதை இட்டுக்கட்ட முடியாத அளவுக்கு பல சஹாபாக்கள் மூலமாக பல வழிகள் இது அதாவது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 சஹாபாக்கள் இதை அறிவித்திருக்கின்றார்கள். இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் இதை கூறிவிட்டு கூறுகின்றார்கள், ஹாதா ஹதீஸுன் சாபித்தும் மின் ஜிஹத்தின் நகல், அதாவது சஹாபாக்களிடம் இது வந்து சஹீஹான முறையில் வந்திருக்கின்றது, இது ஒன்றைய அறிவிப்பாளர் தொடர் சஹீஹா இருக்கின்றது, இதிலே வந்து இது சரியானது, உண்மையானது, உறுதியானது, சஹீஹானது என்பதில் அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் யாருமே எந்த செய்யல, கருத்து வேறுபடவில்லை என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே மாதிரிதான் அதாவது முஸ்லீம்களுடைய உம்மத்திலே வந்த இமாம்கள் கூட இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று அதை கூறிவிட்டு அவர்கள் அதாவது இது எப்படி என்பதை நாங்கள் அறிய மாட்டோம். காரணமே ஏன் அறிய மாட்டோம் என்றால் நாங்கள் ஏற்கனவே அப்படி என்றால் பார்த்தது இல்லை. மனிதன் இறங்குவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய படைப்புகள் இறங்குவதை பார்த்திருக்கின்றோம், அல்லாஹ் தாலா இறங்குவதை நாங்கள் யாரும் பார்க்கவில்லை. பார்க்காத நேரத்தில் அது எப்படி என்று எங்களால் எந்த செய்ய முடியாது, நினைக்கவும் முடியாது. ஒருத்தர் சொன்னால் எங்களுக்கு கிரகிக்கவும் முடியாது. அது எப்படி என்று சொன்னால் கிரகிக்கவும் முடியாது, எங்களால் யோசிச்சு எந்த செய்ய முடியாது, எப்படி என்று எங்களுக்கு அந்த அறியவும் முடியாது. எனவே நாங்கள் வந்ததை வந்தது போல் நம்புவது, ஈமான் கொள்வதுதான் எங்களுக்கு அல்லாஹு தாலா இட்ட கட்டளை. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள்ட்ட இதை பற்றி கேட்கப்பட்டபோது அவர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்சிலு பிலா கைஃப், அல்லாஹ் தாலா இறங்குறான், அது எப்படி என்றது தெரியாது. வலங்கா வ அஸ்ஹாபுனா, அதாவது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை பற்றி கூறும்போது வழங்க அல் கௌலு ஃபி சுன்னா அல்லத்தி அன அலைஹா வரஐத்து அஸ்ஹாபனா அலைஹா அஹ்லல் ஹதீஸ் அல்லதீன ரஐத்துஹும் வ அகத்து அன்ஹும் அல் இக்ராரு பிஷஹாதத்தி அன் லா இலாஹ இல்லல்லாஹ். நான் சந்தித்த உலமாக்கள் இவங்கள் எல்லோரும் எங்களுடைய அகீதா, எங்களுடைய ஈமான் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்குரிய நான் வேறு யாரும் இல்லை என்று ஏற்றுக்கொள்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலாவுடைய தூதர், திருத்தூதர் என்பதை ஏற்றுக்கொள்வது, வ அன்னல்லாஹ அலா அர்ஷிஹி ஃபி ஸமாஇஹி, அல்லாஹு தாலா அவனுடைய அரிசிக்கு மேலால், வானத்துக்கு மேலால், அரிசிக்கு மேலால் இருக்கின்றது என்பதை நம்புவது. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அவனுடைய படைப்புகளுக்கு மேல் அருகாமையில் இருக்கான் என்று நம்புவது. அது எப்படி என்றது எங்களுக்கு தெரியாது. அரிசிக்கு மேலால் இருக்கின்றான், ஏன் நாம் அதை பார்க்கவில்லை? வ அன்னல்லாஹ யன்சிலு இல ஸமாஇ துன்யா கைஃப ஷா. இது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு தாலா அவன் எப்படி நாடுகின்றானோ அப்படி என்ன செய்கின்றான், இரவின் கடைசி பகுதியில் இறங்குகின்றான். இது வந்து இந்த உம்மத்திலே வந்த ஆரம்ப கால உலமாக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விடயம் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே மாதிரிதான் இமாம் அதாவது தாரிமி ரஹிமஹுல்லா அவர்கள் கூட இதை பற்றி கூறும்போது இந்த ஹதீஸ்கள் பல வழிகளில் வந்திருக்கின்றது, எனவே இதை யாராலும் எந்த செய்ய முடியாது, மடிக்க முடியாது, ஈமான் கொள்வது கட்டாயம் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி பல விதத்தில் இது வந்திருந்தாலும் கூட சஹாபாக்கள், தாபியங்கள், தபீ தாபியங்கள் எல்லோரும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். இதுக்கு வரிந்து வேறு அர்த்தங்கள் அல்லது இதை மறுக்கிற அளவுக்கு அவர்கள் எந்த செய்யல போகவில்லை. ஏன்? தன்னுடைய அறிவுக்கு படல என்பதற்காக வேண்டி, இதை மறுப்பதற்காக வேண்டி அல்லது வரிந்து வேறு அர்த்தங்கள் கொடுக்கிற அளவுக்கு அவங்க எந்த செய்யல போகவில்லை. என்றாலும் பின்னால் வந்த பலோசபிகள், தத்துவ ஞானிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதுக்கு ஒன்று மறுத்தார்கள் அல்லது இதுக்கு வேறு அர்த்தங்கள் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ்களை, இந்த குர்ஆன் வசனங்களை அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு சரிப்படுற மாதிரி ஒன்று மறுத்தார்கள் அல்லது என்ன செஞ்சார்கள், வேறு அர்த்தங்கள் கொடுத்தார்கள். ஏன் அவர்கள் சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹு தாலா இறங்குறான் என்றால், அல்லாஹு தாலா இறங்குறான் என்றால் அல்லாஹு தாலா அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பாகின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பாக முடியாது. இவர்களுடைய அடிப்படையே பிழை. ஏன் தெரியுமா? ஃபர்ஸ்ட்ல அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹு தாலாவை அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பிட்டு பார்த்ததினால்தான் ஒப்பாகுவதாக அவர்களுக்கு விளங்குகின்றது. அல்லாஹு தாலா ஹதீஸ்லே அல்லாஹு தாலா சிரிக்கின்றான், அல்லாஹு தாலா பேசுகின்றான். வக்கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து என்ன செஞ்சான், பேசினான் என்று சொல்கின்றான். இப்போ நாங்களும் பேசுகின்றோம் தானே. அப்ப எங்களுடைய பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு ஒப்பாகவில்லை. நாங்கள் பேசுறதுன்றது வேற, நாங்கள் பேசுறன்றது வேற, அல்லாஹ் பேசுறன்றது வேற. அல்லாஹு தாலா ஹை, இன்னல்லாஹ் ஹையுன், அல்லாஹு தாலா உயிரோடு இருக்கின்றான், நாங்களும் உயிரோடு இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய ஹயாத் என்பது வேறு, எங்களுடைய ஹயாத் என்பது வேறு.
எனவே இவருடைய தவறு எங்க? ஆரம்பத்திலே அல்லாஹு தாலாவை அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பிட்டார்கள். ஒப்பிட்டு அதனுடைய அந்த இறங்குறான் என்பதை விளங்குவதற்கு எத்தனித்தார்கள். அதன் மூலமாக வந்த வினைதான் கடைசி முடிவு. அல்லாஹு தாலா அப்படி இருக்க முடியாது அப்படின்னு அல்லாஹு தாலா உலகம் சுத்தி கொண்டிருக்கின்றது. இப்போது இங்கே இரவாயிருக்கின்றது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு இடத்துல இரவாகின்றது, இப்படி இரவு தொடர்ந்து கொண்டே வருகின்றது. எனவே அல்லாஹு தாலா இறங்கிக் கொண்டே இருக்க முடியுமா? மனிதனாயிருந்தால் தான் இப்படி யோசிப்பது. ஓகே, கடைசி உலகத்துல கடைசி இரவுல ஒரு மனிதன் இறங்குவதாக வைத்துக் கொண்டால் அது இறங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏண்டா ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இடத்துக்கும் இரவு வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா இதை அல்லாஹு தாலாவை இந்த இடத்திலே ஒப்பீடு செய்து, அப்ப அல்லாஹு தாலா அப்படி இறங்குறதா இருந்தா ஒவ்வொரு நேரமும் இறங்கி கொண்டிருக்க வேண்டுமே, இது நடக்க முடியாது என்று அவருடைய பகுத்தறிவை வைத்து என்ன செய்கின்றார்கள்? இதை ஆய்வு செய்ததன் காரணமாக இதை மறுக்கக்கூடிய நிலைக்கு என்ன செய்கின்றார்கள்? இப்போதல்ல அப்போதிருந்து என்ன செஞ்சாங்க? பகுத்தறிவுவாதிகள் என்ன செஞ்சாங்க? முற்பட்டார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதை இப்படி பார்க்கக்கூடாது. அல்லாஹு தாலா லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் தாலாவை போல் வேறொன்றும் கிடையாது. வேறொன்றும் இல்லாத சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலாவை இன்னொன்றோட ஒப்பீடு செய்து அல்லாஹ் தாலாவுடைய செயலை இன்னொரு செயலோட ஒப்பீடு செய்து எந்த செய்ய முடியாது, எங்களுக்கு எந்த செயல் பார்க்க முடியாது. அல்லாஹு தாலாவுடைய செயல் என்பது வேறு, மற்ற படைப்புகளுடைய செயல் என்பது வேறு. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இப்படி அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன், அதாவது எங்களுடைய பகுத்தறிவின் மூலமாக நாங்கள் சில அதாவது சட்டங்களை கொண்டு வந்து, சில அதாவது பொது சட்டங்களை கொண்டு வந்து இது இப்படித்தான் இருக்க வேண்டும் நாங்கள் முடிவு செய்துவிட்டு அதில் போய் அல்லாஹு தாலாவுடைய பெயர்களை அல்லாஹு தாலாவுடைய சிஃபாத்துகளை நாங்கள் உரசி பார்ப்பது இருக்கின்றது. இது ஏற்கனவே பகுத்தறிவுவாதிகள் அல்லது தத்துவ ஞானிகள் சொல்லிக்கொண்ட கிரேக்கர் தத்துவங்களை கொண்டு வந்த சிலர்களால் எந்த செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட கொள்கைகள் தான் இது. அல்லாஹு தாலாவோடு இருக்க முடியாது. ஏன்? அல்லாஹு தாலாவை பற்றி அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறியிருக்கின்றார்கள், அதை வைத்து பார்த்தால் நாங்கள் எப்படி அதை நம்புவது? அல்லாஹு தாலா எப்படி, அதாவது அல்லாஹு தாலாவுடைய பலம், அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் என்பதை நாங்கள் அதன் மூலமாக விளங்கிக் கொள்ளும் போது எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? இதே மனிதர்கள் இவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் அல்ல. எனவே அவ்வளவு சக்தி வாய்ந்தவனுடைய செயலை அற்பமான அவனுடைய படைப்புகளோடு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடாது. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலா பற்றி என்னென்ன கூறியிருக்கின்றார்கள்? அதாவது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவனுடைய அடியார்கள் யார் யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்றார்களோ, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும்போது அல்லாஹ் தஆலா என்ன கூறுவான்? ஒவ்வொரு மனிதனுக்காக கூறுவான், ஹமீதனி ரப்பி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான்.
என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அதே போன்று அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான்? ஒவ்வொருவரும் ஹமீதினி ரப்பி மஜ்ஜதனி அப்தி அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை அதாவது மகத்துவப்படுத்தி விட்டான். வஹாதா லி அப்தி வலி அப்தி மாசஅல் என்று அடியான் கேட்பதை நான் கொடுப்பேன் என்று ஒவ்வொரு ஃபாத்தியா ஓதக்கூடியவரும் கொடுக்கணும். உலகத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன செஞ்சு கொண்டிருக்குது? தொழுகைகள் வந்து கொண்டே இருக்குது. எத்தனை மில்லியன் பில்லியன் எவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் என்ன செய்கின்றார்கள்? ஃபாத்தியா சூரத் ஓதுகின்றார்கள் தொழுகையில். எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா அப்படி சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றான். கிரகிக்க முடியுமா எப்படி என்று? அப்ப அல்லாஹு தாலாவுடைய செயல் வழங்க அல்லாஹு தாலா அதாவது இந்த உலகத்தில் யார் யார் அல்லாஹு தாலாவுடன் துவா கேட்கின்றார்களோ அவர்கள் எல்லோருடைய துவாயும் அல்லாஹ் தாலா செவிமடுக்கின்றான். மனிதனால செய்ய முடியுமா? ஒருத்தருக்கு அல்லாஹு தாலா கவனம் செலுத்துவது இன்னொருத்தருக்கு கவனம் செலுத்துவதை விட்டு அல்லாஹ் தாலா தடுக்காது, எங்களை தடுக்கும். இவர் பேசுறதை கேட்டால் இவர் பேசுறதை கேட்க முடியாது. ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நிமிஷமும் பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கும் போது அவர்களுடைய ஒவ்வொருவருடைய துவாவையும் அல்லாஹ் தாலா செவிமடுக்கின்றான் என்றால் ஒவ்வொரு அவனுடைய படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் தாலா உணவளித்துக் கொண்டிருக்கின்றான். ஜீவராசிகள் அனைத்துக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய செயல் என்பது வேறு, அல்லாஹ்வுடைய செயல் என்பது வேறு. அல்லாஹ்வுடைய செயலை எங்களால் என்ன செய்ய முடியாது, கிரகிக்க முடியாது. நாங்கள் அதை பார்க்கல. நாளை மறுமையில் உலகத்தில் தோன்றிய அனைத்து மனிதர்கள் ஜின்கள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவரும் பேசுவான், அவர்களை பற்றி விசாரிப்பான், விசாரணை நடக்கும், ஒவ்வொருவருக்கும் விசாரணை நடக்கும் என்று சொல்லும்போது அதாவது அவனுடைய படைப்புகள் அல்லது செய்ய முடியுமா? ஒருவர் மீது கவனம் செலுத்துவது இன்னொருவர் மீது கவனம் செலுத்துவதை விட்டு அல்லாஹ் தாலாவை எந்த செய்யாது, அதாவது கவனம் இல்லாமல் ஆக்க மாட்டாது என்று இருக்கும்போது அவனுடைய எவ்வளவு மகத்துவமானவன், எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், இவனுடைய ஒரு செயலை நாங்கள் மனிதர்களுடைய செயலோடு ஒப்பிட்டு விளங்க நினைப்பது, கிரகிக்க நினைப்பது எங்களுடைய மடத்தனம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய பெயர்களாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளாக இருக்கலாம், இவைகளை நாங்கள் எப்படி வந்திருக்கின்றது அப்படி நம்ப வேண்டும். அது எப்படி என்று எங்களால் அறிய முடியாது. எனவே நாங்கள் அப்படி கேட்பது தவறு. அப்படி சொன்னாலும் எங்களால் எந்த செய்ய முடியாது, கிரகிக்க முடியாது. காரணம், நாங்கள் அல்லாஹ்வை யாருமே பார்க்கவில்லை. எப்போது நாங்கள் பார்க்கின்றோம் இன்ஷா அல்லாஹ், அப்போது அல்லாஹ் தாலாவுடைய சிஃபாத்துகள் அவன் எப்படிப்பட்டவன் என்பதை எங்களால் என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். எனவே அல்லாஹ் தாலாவை உரிய முறையில் கண்ணியப்படுத்தி மகத்துவப்படுத்தி அவனை அந்த முறையில் சிறந்த முறையில் வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.